Welcome to MS today lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12/10/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 11/10/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 11/10/2025ஓட காருண்ய கம்பெனி ட்ரானர் பார்த்தீங்கன்னா 726. 726க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 57 67, அதாவது 767. 767க்கு நம்ம சேனலை பாருங்க நண்பா. பி போர்டில் 7 கொடுத்துருந்தோம், அது பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது ஆர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துருந்தோம், அது பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு நண்பா. அடுத்தது ஆல் போர்டில் பாருங்கள், கிளியராக 6 கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் 6 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசியில் 76, பிசியில் 76ன்னு கொடுத்துருந்தோம், 67ன்னு கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு பிசி முழு வெற்றி எடுத்துருக்கலாம். அடுத்தது பாக்ஸ் நம்பரில் பாருங்கள், 769, 769ன்னு கொடுத்துருந்தோம். வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 767. ஜஸ்ட்டு ஒரு போர்டு சி போர்டு மட்டும் 7 கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுத்துருக்கலாம் பாக்ஸ்லேயே. அடுத்தது 3 டிஜிட்டில் பாருங்கள், 967ன்னு கொடுத்துருந்தோம், அது பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக 767ன்னு வந்துடுச்சு. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏ போர்டு மட்டும் 7 கொடுத்துருந்தோமா, இதுலேயே பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்லேயே சூப்பராக ஒரு முழு வெற்றி எடுத்துருக்கலாம். சரி நண்பா, நாளைக்கு 12ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலை MS Today Lottery subscribe பண்ணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ணி கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிடும். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க நண்பா. சரி நண்பா, நாளைக்கு 12ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தரலாம். 11ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 57 67. அடுத்தது 12/10/2025ஓட Samrudhi கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 24. ட்ரா நம்பர் 24க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A B C, A board B board C board. A board பார்த்தீங்கன்னா நாளைக்கு 5 அல்லது 9, ஏ போர்டில் 5 அல்லது 9, பி போர்டில் 4 அல்லது 8, பி போர்டில் 4 அல்லது 8, சி போர்டில் 3 அல்லது 6.
நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி, ஏ போர்டு 5 9, பி போர்டு 4 8, C board 3 6. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் 8 அல்லது 9. நாளைக்கு சிங்கிள் போர்டில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 9 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் 26, ஏபியில் 26, 81, 94. அடுத்து பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 40, 64, 86. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 51, 88, 96. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் ஆல் போர்டில் 56, 2 டிஜிட் ஆல் போர்டில் 56 கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 283. பாக்ஸ் நம்பரில் 283, 832, 328. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் 283, 832, 328. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டல் நம்பர் பார்த்தோம்னா 3 டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா 12/10/2025 Samrudhi கம்பெனி ட்ரா நம்பர் 24க்கான 3 டிஜிட்டல் கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டில் 976. அடுத்தது பார்த்தீங்கன்னா 643, 968, 841, 052, 590, 687, 826, 432. நண்பர்களே, 3 டிஜிட்டில் நாளைக்கு 12ஆம் தேதிக்கானது 976, 643, 968, 841, 052, 590, 687, 826, 432. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்கள். அதிலிருந்து கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி வைங்க. சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டல் நம்பர் பார்த்தலாம். 4 டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, ABC, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 0, டி போர்டில் 0 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.